Welcome to Tamil Cinewoods. N T R அவர்களுடைய முப்பத்தி ஒன்றாவது திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஆகஸ்ட் மாதம் தொடங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் கேஜிஎஃப் திரைப்படத்தை இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் என்டிஆர் ஹீரோவாக நடிக்கிறாங்க. இந்த படத்தில் என்டிஆருக்கு பேரா ராஷ்மிகா மந்தனா நடிக்க அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையில் படக்குழு ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் யாஸ் அவர்களுடைய டாக்ஸிக் திரைப்படத்தோடைய கேஷ் அண்ட் குரு அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் யாஸ் ஹீரோவாக நடிக்கிறாங்க. யாஸுக்கு பேரா கீரா அத்வானி நடிக்கிறதாவும் நயன்தாரா யாஸுக்கு சிஸ்டராக நடிக்கிறாங்களாம். இந்த படத்தில் நெகட்டிவ் ரோலில் ஹீமா குரோசி நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த வருடம் ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. தற்போது இந்த படத்துடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய காதலிக்க நேரமில்லை திரைப்படத்துடைய கிளிப்ஸ் வீடியோவை படக்குழு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ரிவீல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பாலா அவர்களுடைய வணங்கன் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஒர்க்கில் படக்குழு இருக்காங்க. இந்த படத்தை ஜூலை மாதம் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பிறந்த நாள். இதனால இளையராஜா அவருடைய பயோபிக் திரைப்படத்துடைய புதிய போஸ்டர் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த பயோபிக் திரைப்படத்தை அருண் மாதேஸ்வர் இயக்கத்தில் தனுஷ் இளையராஜாவா இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இளையராஜா இந்த படத்துக்கு இசையமைக்கிறாங்க. நடிகர் சூரிய நடிப்பில் கருடன் திரைப்படம் நேரடியாக தேட்டரில் ரிலீஸ் ஆகி தற்போது சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. இந்த படம் வெளியான முதல் நாளில் நான்கு கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சு. படத்துக்கு நல்ல டாக் இருந்ததுனால இந்த படம் இரண்டாவது நாளில் மூன்று கோடி ரூபாய் கிட்ட வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு நாட்களில் மொத்தமாக ஏழு கோடி ரூபாய் வரையும் வசூல் பண்ணியிருக்கு கருடன் திரைப்படம். நேற்று நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய இந்தியன் டூ திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ இந்த படம் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக தேட்டரில் வெளியாக போகுது. இந்த நிலையில் இந்த படத்தில் ஹீரோனியா கமலுக்கு பேராக நடித்த காஜல் அகர்வாலுடைய போர்ஷன் இந்தியன் டூவில் வராதான், இந்தியன் த்ரீல தான் வரும்னு சங்கரே சொல்லியிருக்கார். மேலும் இந்தியன் டூ திரைப்படத்தோடைய இசையமைப்பாளர் அனிருத், இந்தியன் படம் வெளியாகும் போது நான் கை குழந்தையாக இருந்தேன், இந்தியன் டூக்கு நான் இசையமைச்சது என்னுடைய பாக்கியமாக நான் பார்க்குறேன், சங்கர் சார் கூட ஒர்க் பண்ணுறது என்னுடைய கனவு, இந்த படத்தோடைய ஃபுல் ஒர்க் முடிஞ்சிருக்கு, கண்டிப்பாக இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி பெரிய சம்பவம் தேட்டரில் இருக்கும், அந்தளவுக்கு உயிரை கொடுத்து இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அனிருத் சொல்லியிருக்கார். மேலும் இந்தியன் டூ திரைப்படத்துடைய பாடல்கள் டூ கே கிட்ஸுக்கு பிடிச்சு தற்போது வைரல் மூடில் பை பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் இந்தியன் டூ படத்திற்கான எதிர்பார்ப்பும் வேற லெவலில் எகிரி இருக்கு. இன்னைக்கு நடிகர் சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி மூணாவது திரைப்படத்துடைய ஃபஸ்ட்டு ஷூட்டிங் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஷூட்டிங் கிளிப்ஸ் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஷூட்டிங் வீடியோவில் சூர்யா அவர்கள் கடலை பார்த்துட்டு அப்படியே மாசா அப்படி திரும்பி முறைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கா கேங்ஸ்டார் லுக்கில் சூர்யா இருக்கார். சிங்கம் லுக்கில் ஒரு கேங்ஸ்டார் லுக்கில் சூர்யா இருக்கார். இதை பார்த்த சூர்யா ரசிகர்கள் இந்த லுக்கை வைரலாக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே படத்தோட இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் பல கேங்ஸ்டார் படம் வெளியாகி வைரல் ஆனுச்சு, நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. தற்போது சூர்யா அவர்கள் நடிக்கிற இந்த சூர்யா நாற்பத்தி மூணு திரைப்படமும் பக்கா கேங்ஸ்டார் திரைப்படம் அப்படிங்கிறது தெரிய வருது. மேலும் சூர்யா நாற்பத்தி மூணு திரைப்படத்தில் ஹீரோனியா பூஜா ஹெக்டேவும் ஜெயராம் இந்த படத்தில் முக்கிய ரோலில் நடிக்கிறாங்க. வில்லனா ஜோசு ஜார்ஜ் நடிக்கிறாங்க. கருணாகரன் காமெடி நடிகராக இந்த படத்தில் நடிக்கிறதா படக்குழு தரப்புலேருந்து நேற்று சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி மூணாவது திரைப்படத்துடைய ஃபஸ்ட்டு ஷூட்டிங் அந்த கிளிப்ஸ் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரில இந்த படத்துடைய ஷூட்டிங் தற்போது தொடங்கியிருக்கு. தளபதி Vijay அவர்களுடைய GOAT திரைப்படத்துடைய Vijay ஷெடியூல் எல்லாமே படக்குழு முடித்து பூசணிக்காய் உடச்சிட்டாங்கன்னா படத்தோடைய ஷூட்டிங்குமே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சான். தற்போது விஎஃப்எக்ஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் ஒர்க்கில் படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த மாதம் Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலாக படக்குழு இந்த படத்தோடைய செகண்ட் சிங்கிளை Vijay பாடின செகண்ட் சிங்கிளை ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.